மனிதம், மார்க்கம், மானம் மூன்றும் துவக்கம் பெறுவது உள்ளத்திலிருந்துதான் இல்லையா? எனினும் நான் கூறப்போவது மானம் எனும் பாவத்தை பற்றி. மானம் எனும் அந்த உணர்வானது நம் மனதிற்கு நிறைவினை அளிக்கின்றது. அது இப்பாண்டத்தில் நிறைந்துள்ள நீரைப் போன்றது. இந்த நீரானது இதில் நிறைந்திருப்பதனால் இதன் நோக்கமானது நீடித்திருக்கின்றது. அதுபோல் மானத்தால் உருப்பெறுவதே சுயமரியாதை மற்றும் இருமாப்பு. ஆனால் அவை இரண்டிற்கும் வேற்றுமை அதிகம். எந்த நீர் பாண்டத்தினுள் நிறைந்துள்ளதோ அதுவே சுயமரியாதை. அது வாழ்வினில் ஒளியேற்றும், வழியும் காட்டும். அதை பாண்டத்திற்குள் குளிர்ந்திருக்கும். அதை பருகுபவர்களுக்கும் குளிர்ச்சியே அளிக்கும். ஆனால் எந்த நீர் பாண்டத்திற்கு வெளியே வழிகின்றதோ அதுவே இருமாப்பாகும். அது வெளிப்புற வெப்பத்தால் ஆவியாகி மறைந்து விடுகின்றது. நினைவிருக்கட்டும், சுயமரியாதை தம்மை உருவாக்குகின்றது, தமக்கு ஆற்றலும் அளிக்கின்றது. இருமாப்பானது உள்ளிருந்து தம் ஆற்றலை உருக்குலைக்கின்றது. தாம் வேண்டுவது என்ன? சுயமரியாதையா, இருமாப்பையா? முடிவு உங்களுடையது. radharadha.